Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபிங்க, பீட்ரூட் கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இவ்வளோ ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. கூடவே நம்மளுக்கு விருப்பப்பட்ட நட்ஸை வறுத்து எடுத்துக்கலாம். நான் 4-5 போல் முந்திரி பருப்பு திராட்சையும் சேர்த்துருக்கேங்க. அதே கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் மெசரிங் கப்பால் ஒரு கப் பீட்ரூட் எடுத்துக்கலாங்க. நான் வந்து துருவி சேர்த்துருக்குறேங்க. இது நல்லா இந்த நெய்யிலேயே வறுத்து விட்டுடலாங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சிடலாங்க. மறுபடியும் அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் எடுத்த அதே கப்பால் ஒரு கப் வந்து நம்ம வெள்ளை ரவை எடுத்துக்கலாங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரவையை வந்து நல்லா வறுத்து விட்டுறலாங்க. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும், அந்தளவுக்கு வறுத்து விட்டுறலாம். நம்மளுக்கு ரவை வந்து வறுபட்டுருச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுறலாங்க. நம்ம ரவை பீட்ரூட் எடுத்த அதே மெசரிங் கப்பால் 2 கப் தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா கொதித்து வரும்போது நம்ம இது கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக பிஞ்சு போல் உப்பும் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாங்க. தண்ணி பாருங்கள் நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்ச பீட்ரூட்டை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு கொதி வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் வந்து கொதித்து வரும்போதே நல்லா வெந்துருங்க. அதனால் நம்ம ஒரு கொதி வந்ததையுமே நம்ம வந்து வறுத்து வச்ச வெள்ளை ரவையை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுடலாங்க. பீட்ரூட்டும் ரவையும் நல்லா வெந்த பிறகு நம்ம பீட்ரூட் ரவை எடுத்த அதே மெசரிங் கப்பால் ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாங்க. நம்ம வந்து ரவை வந்து வெந்த பிறகு தான் சர்க்கரை சேர்க்கணும், அதுக்கு முன்னாடியே சேர்க்கக்கூடாதுங்க. பாருங்கள் எல்லாமே சேர்ந்து நல்லா திரண்டு வரும். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா மணல் மணலாக நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்தோம்னா அப்படியே நட்ஸை தூவி ஸ்பூனால் சாப்பிட்டுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி பர்பி சேஃபில் ட்ரை பண்ணி போகிறேன். ஒரு தட்டில் வந்து நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேசரியை ட்ரேயில் பரப்பி விட்டுடலாங்க. அது ஒரே ஈவனாக பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாங்க.
பாதாம், பிஸ்தா, முந்திரி, பூசணி விதை இருந்தால் கூட சேர்த்தலாங்க. நான் வந்து இன்றைக்கி முந்திரி திராட்சை வறுத்து விட்டதை மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேங்க. இதை சேர்த்துட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஆற விட்டுறலாம். ரவை சேர்த்துக்கிறதுனால சீக்கிரமே வந்து நல்லா ஆறி வந்துடுங்க. அரை மணி நேரம் கழிச்சிட்டு நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் பர்ஃபியாக கட் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி அதோட அளவு பார்த்திங்கன்னா 1 கப் துருவின பீட்ரூட், 1 கப் ரவை, 1 கப் சர்க்கரை, 2 கப் தண்ணி. இதே அளவில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.